வணக்கம் வள்ளுவரே, எங்கள் ஊரில் ஒரு பெரிய மனிதர் இருக்கார். உண்மையிலேயே பெரிய மனிதர்னா அவர் தான் பெரிய மனிதர். எல்லாருக்கும் தன்னாலான உதவிகளை செய்வார். பதிலுக்கு அவங்க நன்றி சொல்லணும்னுவோ நன்றியோடு நடந்துக்கணும்னுவோ கூட எதிர்பார்க்க மாட்டார். ஆமாம் அப்பனே, இப்போது மேகம் பூமிக்கு மழையை கொடுக்குது. அது இல்லாமல் ஒன்றுமே செய்ய முடியாது. அதுக்கு நாம் நன்றி சொல்கிறோமா? குறைந்தபட்சம் மரங்களை வளர்த்து இயற்கையை பேணவாவது செய்கிறோமா? இல்லை. இருந்தாலும் அது நம்மக்கிட்ட நன்றி எதிர்பார்க்கறது இல்லை, மழையை தந்துக்கிட்டே இருக்குது. அந்த மழை மேகம் மாதிரி தான் சில நல்ல மனிதர்களும் நன்றி எதிர்பார்க்காம இயன்றவரை மற்றவங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் உண்மையான ஒப்புரவுங்கிறது. அதைத்தான் கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மாட்டு எண்ணாற்றும் கொல்லோ உலகுன்னு ஒப்புரவறிதல் அதிகாரத்தில் 211வது குறளாக எழுதி வச்சேன். ஆகா, அருமை வள்ளுவரே. கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மாட்டு எண்ணாற்றும் கொல்லோ உலகு. மழை மேகம் போல் நன்றியோ பிரதிபலனோ எதிர்பாராம பிறருக்கு உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பது தான் உண்மையான ஒப்புரவுன்னு எங்கள் மனசில் பதியும்படி சொல்லிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.